Hi guys, welcome back. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு ஒரு உண்மையை சொல்லிடுறேன். நான் வந்து பயங்கரமான அஜித் குமாரோட ஃபேன், ஓகேங்களா? தலை ரசிகன் தான் நான். சோசியல் மீடியாவில் நம்ம யூடியூப் தேவையான ஒரு கண்டென்ட் நம்ம தேடும் பொழுது ஒரு நியூஸ் வந்து கண்ணில் பட்டுச்சு. அஜித்குமார் சம்மந்தப்பட்டதான், ஏகே சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அவர் ஏகே தான் கூப்பிடணும், தலை கூப்பிடக்கூடாதுன்னு அவரே சொல்லிட்டார். UltimateStar உம் கிடையாது, தலையும் கிடையாது, அஜித்குமார். அப்படி இல்லைன்னா ஏகேங்கிற ஒரு ஷார்ட் ஃபார்மில் கூப்பிடலான்னு சொல்லி அவர் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அறிக்கையே விட்டுருந்தார், நோட்டீஸ் மூலமாக சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மிக பிரபலமான நடிகர்கள் மட்டும் இல்லாமல் உலக அளவுலையும் ஒரு ஃபேமஸான ஆக்டரில் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவர் அஜித்குமார் அவர்கள். கமர்ஷியலாக அதிக வசூல் தரக்கூடிய தமிழ் சினிமாவில் முக்கியமான நபரும் இந்தியா லெவலில் அதிகமான மக்கள் அறிஞ்ச ஒரு முகமாக இருக்கவர் அஜித் அவர்கள். நிறைய படங்கள் நடித்திருந்தார். கடைசியாக GBU படம் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போய் ரேசிங்கில் தன்னோட ஆர்வத்தை கா காட்ட ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் கன் ஷாட்லேயும் அவரோட ஆர்வத்தை காட்டினார். அவரோட மெயின் ஃபோக்கஸ் ரேசிங் தான், CarRacing தான். அதனால் அதில் ஃபோக்கஸ் பண்ண சொல்லி முழு லைஃப்பும் அதுக்கே அர்ப்பணித்த மாதிரி கடந்த இரண்டு வருடங்களாக ஜிபியூக்கு அப்புறம் எந்த ஒரு படத்தில் கமிட்மெண்ட் இல்லாமல் கடந்த இரண்டு வருடங்களாக அந்த இதுக்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி முழுமையாக அதுக்காக வேலை பார்க்கக்கூடியவர் தான் ஏகே அவர்கள். அவர் அவர் கீழே ஒரு டீம் இருக்காங்க. அவர் வந்து கடந்த லாஸ்ட்டாக ரெண்டு ரேஸ்னு நினைக்கிறேன், ரெண்டு ரேஸில் கலந்துருந்தார். அதில் வின் பண்ணியிருந்தார். நிறையா வீடியோஸ் வந்துருந்துச்சு. அவர் பற்றின நிறைய கருத்துக்கள், அவர் கார் ரேஸ்க்காக அங்கே உள்ள இருக்கும்போது எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாமே நம்மளால் ஆன்லைன் மீடியாவிலும் சோசியல் மீடியாவிலும் பார்க்க முடிஞ்சது. இப்போ என்ன பிரச்சனை, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் இது வரைக்கும் அஜித்குமார் நடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நடிச்சிருக்காரு. ஒரு பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு டீ தூளோட ஆடுக்கு நடிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இத்தனை ஆண்டுகள் கழித்து தான் இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அவர் ஒரு அம்பாசிடராக நடிக்கிறாரு. அது வந்து முதல்ல அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற கருத்துக்கு நம்ம அடுத்து போவோம். ஆனால் இப்போ சொல்லப்பட்ட வீடியோ, அதாவது யூடியூப்பில் வரக்கூடிய சர்ச்சைகளுக்கு நம்ம பதில் சொல்லிடலாம். இந்த மாதிரி அஜித்குமார் வந்து பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு, ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார் ரேசிங் டீமுக்கு ஸ்பான்சராக இருக்காங்க. ஸோ ஸ்பான்சராக இருக்காங்க, அதனால அவங்களோட ப்ராடக்ட், ஓன் ப்ராடக்ட்டை அஜித்குமார் அவர்கள் வந்து அம்பாசிடராக இருந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நடிச்சு கொடுத்துருக்காருன்னு சொல்லி சோசியல் மீடியாவில் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகே, அஜித்குமார் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் பக்கத்தே போகாதவர். பத்து இருபது ஆண்டுகள் காலமாக எந்த ஒரு மக்களை மக்களுக்கு மக்களை வந்து வாங்குங்கன்னு சொல்லி வற்புறுத்தாத எந்த ஒரு விஷயமும் பண்ணாத ஒருத்தர் எப்படி போய் இந்த ப்ராடக்ட்டை பண்ணார், அப்படி அது என்ன ப்ராடக்ட்டு, அது எந்த கம்பெனி அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது கேம்பாங்கிற ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு, அது இந்தியாவில் உள்ள அம்பானியோட அவர் நிறுவனம் தான் நான் நினைக்கிறேன். இந்தியாவோட பிராண்டு தான் அவர் வந்து ப்ரொமோட்டர் அம்பாசிடராக ஃபோர்ஸ் ஆட் கொடுத்துருக்காரு. அது ஆடாக அடுத்து நம்ம போவோம். ஃபஸ்ட்டு சொல்லப்பட்ட விஷயங்கள் யூடியூப்லையும் சரி சோசியல் மீடியாவில் வரக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி இந்தியாவை சார்ந்த நிறுவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆடுக்கார அம்பாசிடர் நடிச்சிருக்காரு. இத்தனை ஆண்டு காலமாக குடும்பத்தை பாருங்கள், ஃபேமிலியை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நல்ல கருத்துக்கெல்லாம் சொன்னவர் இப்போ மட்டும் எதுக்காக போய் ஆடு நடிக்கிறாரு, ஸ்பான்சர் டீம் தான் அதுக்காக போய் ஆடை நடிக்கலாமான்னு சொல்லி நிறையா கேள்விகள் ஒரு பக்கட்டும் வர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கத்து எந்த மாதிரி கேள்விகள் வருதுன்னா, சரி ஓகே கார் டீமுக்கு தானே ஸ்பான்சர், அதுக்காக ஆட் கொடுக்குறாரு, நல்ல விஷயம் தான், அந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல க்ரோத்து தான், ஏன்னா ஸ்பான்சர் பண்ணுறாங்க, கரெக்டு தான். இதே மாதிரி தானே சினிமா துறையிலையும் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க. ஸோ ப்ரொடியூசர் வந்து படம் முடிச்சதுக்கப்புறம் இசை வெளியீட்டு விழா மூலமாக, இசை வெளியீட்டு விழா ஆடியோ லான்ச் மூலமாக வந்து பேசி ப்ரொமோட் பண்ணியிருக்கலாமே. அவர் நடித்த படத்துக்கு எந்த ஒரு ப்ரொமோட்டுமே பண்ணல, ஆனால் ரேசிங்கு ஸ்பான்சருக்கான ப்ராடக்ட் பிராண்டை மட்டும் ப்ரொமோட் பண்ணுறாரு, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் எழும்போது இந்த கேள்வி நியாயமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ் சினிமாவில் உச்சபட்ச நடிகரில் அஜித்குமாரும் அவர்கள் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணார்னா கண்டிப்பாக அந்த படம் இன்னமும் ஹிட் ஆகும், ப்ரொடியூசருக்கு இன்னும் லாபம் தான். ஏற்கனவே நான் நல்ல முறையில் லாபம் வரத்தான் செய்யும். இன்னும் அந்த ப்ரொடியூசருக்கு நல்ல ஒரு அதிகமான மதிப்பு பெற்றுத்தருது ஆடியோ லான்ச்சில் அந்த அந்த நடிகர் வந்து ப்ரொமோட் பண்ணுறது தான். ஆனால் அஜித்குமார் இது வரைக்கும் எந்த அவர் நடித்த அவர் சொந்த படத்துலையும் சரி, அவர் ஹீரோவாக நடித்த எந்த படத்துலையுமே அவர் வந்து இது வரைக்கும் ஆடியோ லான்ச்லையும் சரி, ஃபர்ஸ்ட் லுக்கில் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் பண்ணதே கிடையாது. அதை நம்ம நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து தான் இருக்கேன். நான் பார்த்ததுலேருந்து அஜித்குமார் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் பப்ளிக் ஈவெண்ட்டாக வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே மூவி சம்மந்தப்பட்ட எந்த ஃபங்க்ஷனுமே கலந்துக்கிட்டு கிடையாது. கடைசியாக நடந்தது கூட கலைஞர் அவர்களை வாழ்த்தி பாராட்டி நடத்தப்பட்ட விழாவில் தான் நான் கடைசியாக அவரை பார்த்தேன். அதுக்கப்புறம் நூறாண்டு தனி தமிழ் சினிமா அப்படிங்கிற ஒரு விழாவில் நான் கடைசியாக பார்த்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. அது அதுக்கப்புறம் நான் அஜித் அவர்களை எங்கேயுமே பார்க்கல. ஸோ மூவிக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்காத ஒரு நபர் ரேசிங் மட்டும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாரு, அப்போ ரேசிங் இம்பார்ட்டன்னா மூவிக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது அப்படிங்கிற ஒரு கேள்விகள் எழும்புது. இந்த கேள்வி நியாயம் தான். மூவிக்கு நீங்கள் அப்போ நீங்கள் ப்ரொமோட் பண்ணியிருக்கணும், அந்த படத்தில் ஆடியோ லான்ச்சுக்கு நீங்கள் பேசியிருக்கணும், இதெல்லாமே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு லாபம் தானே அப்படிங்கிற கேள்வி ஏற்புடையதாக தான் இருக்குது. சரி, ஓகே, இது இந்த மாதிரி ஒரு ஒரு கண் ஒரு ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கத்து அஜித் அவர்கள் தரப்புலேருந்து சொல்லப்பட்ட கருத்து, அவங்க இதற்கு எந்த மாதிரி பதில் கொடுத்துருக்காங்க, சோசியல் மீடியாவில் அந்த போஸ்ட் வந்ததுக்கப்புறம் இது எந்த அளவுக்கு ஒரு பேச்சு பொருளாக மாறுச்சு, இதுக்கு அவங்க சைடு என்ன எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்க சைடு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே கிடையாது. முதல்ல இது அந்த ப்ராடக்ட்டை கையில் வச்சிருக்க மாதிரி ஒரு போஸ்ட் தான் கொடுத்துருந்தாரு. அந்த நிறுவனம் வந்து க ரஜித் குமார் சாரோட கார் டீமுக்கு ஸ்பான்சர் தான், அது இல்லை ரேசிங்க்கு ஸ்பான்சர் பண்ணக்கூடிய கம்பெனி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவருக்கு அவர் வந்து இந்த பிராண்டுக்கு அம்பாசிடர்லாம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு போஸ்ட் தான், ஒரு ஃபோட்டோக்கு தான் போஸ்ட் கொடுத்துருக்காரு தவிர இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே கிடையாதுன்னு சொல்லி தான் அஜித்குமார் அவர்கள் சைடு தரப்புலேருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயமா நம்ம பார்த்துட்ருக்கோம். இது இந்த மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்குது. ஒரு பக்கத்து அஜித்குமார் இவ்வளோ தூரம் பேசினார், ஆனால் ஒரு ரேசிங்காக ப்ரொடியூசர் கிடச்சிருக்காங்க, ஸ்பான்சர் கிடச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்களோட பிராண்டை வந்து இவர் வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு, அம்பாசிடர் நடிச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு பக்கட்டும், இன்னொரு பக்கத்து இது வந்து அந்த பிராண்டுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது, ஜஸ்ட் ஒரு போஸ்ட் தான், அந்த பிராண்டை கையில் வச்சிருக்க மாதிரி ஒரு ஸ்டில்லு தான் கொடுத்துருக்காரு. இதுதான் சோசியல் மீடியாவில் இந்த அளவுக்கு பரவப்பட்டு இருக்கு. ஸோ இதுக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை சொல்லி அஜித்குமார் அவர்கள் சார்ந்த அவங்க சைடு இருந்து சொல்லப்பட்ட கருத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரி, ஓகே, அஜித் அவர்கள் இந்த விஷயம் பண்ணது சரியா, அட்லீஸ்ட் அது ஃபோட்டோவே இருந்துட்டு போதுமே, ஆனால் அது பண்ணது சரியான்னு சொல்லி கேட்கும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நடிகர். அவர் ஒரு நடிகராக பார்த்தோம்னா அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறாரு. அவர் எந்த விஷயம் ப்ரொமோட் பண்ணாலும் சரி, எந்த விஷயத்தை சொன்னாலும் சரி, அதை நம்ம எடுத்துக்கிற பொறுத்து தான் இருக்குது. இப்போ அஜித்குமார் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜி ட்ரிங்கை ப்ரொமோட் பண்ணார்னா அது நல்லா இருக்கோ நல்லா இல்லைன்னு நம்ம தான் பார்க்கணும். அவர் ப்ரொமோட் பண்ணிட்டாங்கிறதுக்காக நம்ம வாங்க முடியாது. இந்த மாதிரி ஒரு அடிப்படை அடிப்படை நோக்கம் இருந்தாலே நம்மளால் இதை வந்து ஈஸியாக கடந்து பெற முடியும். அஜித்குமாரே வந்து அதை ப்ரொமோட் பண்ணிட்டாரு, அப்போ நம்ம அதை வாங்கலாமா அப்படிலாம் கிடையாது. அப்படிங்கிற எண்ணம் தான் தப்புங்கிறத நான் பார்க்குறேன். அஜித்குமார் சார் அவர் வந்து ஒரு நடிகர். நம் என்னோட பார்வைக்கும் சரி, ஒட்டுமொத்த நம்ம சுற்றியுள்ள தமிழ் மக்கள் பார்வைக்கு அஜித்குமார் யார்? ஒரு நடிகர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு ரேஸ், கார் ரேஸ் ஓட்டக்கூடிய ஒரு ரேசர். இதுக்கு இதை தாண்டி அஜித்குமார் பற்றி எனக்கு தெரியாது. அவர் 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 வந்து ஒரு நல்ல மனிதர், ஃபேமிலி மேன், நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபேமிலி மேனாக எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய நபர், குழந்தைங்களோடையும் மனைவியோட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நபர். இதுதான் நான் சோசியல் மீடியாவில் பார்க்கக்கூடிய விஷயம். அஜித்குமாரோட தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி எனக்கு தெரியாது. ஸோ அவர் நடிச்சக்கூடிய படத்தை நான் ரசிக்கக்கூடிய ரசிகன். நான் அவர் படத்தை பிடிச்சிருக்கோம், அவர் படத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷோ பார்ப்பேன், அவரை நான் பார்த்து நான் என்ஜாய் பண்ணுவேன், சந்தோஷப்படுவேன். நேரில் வந்தால் கூட நான் போய் பார்ப்பேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்காக ஒரு லெவலுக்கு தாண்டி அவர் எந்த ப்ராடக்ட்டை கொடுத்தாலும் அதை நான் வாங்கி குடிப்பேனா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன். AjithKumar அவர்கள் ப்ரொமோட் பண்ணாலும் சரி, விஜய் அவர்கள் ப்ரொமோட் பண்ணாலும் சரி, உச்சபட்ச நடிகர் யார் ப்ரொமோட் பண்ணாலும் நான் வந்து அது எனக்கு ஓகேவா, எனக்கு இது சரியா, நான் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு வேல்யூவாக இருக்கான்னு முதல் விஷயம். இன்னொன்று, அதை தாண்டி இது என்னோடய ஹெல்த்துக்கு சரியான விஷயமா தான் நான் பார்ப்பேனே தவிர அவர் அவர் பண்ணிட்டார், அஜித் அவரே பண்ணிட்டார், அதனால தான் வாங்கணுங்கிற கான்செப்ட் கிடையாது. இன்கேஸ் அவர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது அவர் பண்ணுறது அவரோட விருப்பம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆக்டர் தான், ரோல் மாடல் கிடையாது. தமிழக மக்களுக்கும் சரி தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி ஒரு ரோல் மாடல் கிடையாது. அதனால் அவர் வந்து இந்த ஆடாக பண்ணாலும் சரி, அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்து பண்ணாலும் அதை பற்றி நம்ம கேர் பண்ணிக்க கூடாது. நான் கேர் பண்ணிக்க விருப்பம் இல்லை. ஆனால் இது ட்ரோல் மெட்டீரியலாக கொண்டு போயிட்டுருக்காங்க. சரி, ஓகே, இவர் ஆக்டர் தான், இவர் வந்து பொது வாழ்க்கைக்குள்ளே வந்ததே கிடையாது, ஜஸ்ட் ஒரு ஆக்டராக தானே நிற்கிறாரு. இப்போ சில பேர் பொலிட்டிக்கில் வந்திருக்காங்கல்ல, தலைவர் கட்சி தலைவராக இருக்காங்களே, அவங்க வந்து ஒரு ட்ரிங்க்குக்கு வந்து ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து அதுலேருந்து வெளியே வந்துட்டு மூவி நடித்தார். மூவி நடிச்சுட்டு அந்த ஆடுக்கு ப்ரொமோட் பண்ணியிருந்தார், அட்வர்டைஸ்மெண்ட் அம்பாசிடர் இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ அரசியல்வாதியாக மாறி இருக்கார். அரசியல்வாதியாக மாறினதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன், இது வந்து நான் இப்போ நடிகராக இருந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம், இப்போ நான் தலைவனாக அதை பார்க்கும் பொழுது அதை ஏற்றுக்காத ஏற்றுக்கிறது எதுக்கு உங்களோட விருப்பம் தான், நான் பண்ணதுக்காக பண்ணாதீங்கன்னு சொல்லி எந்த ஒரு கருத்து வெளிப்படலை. உங்களுக்கு தெரியும், விஜய் அவர்களே ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான் பண்ணியிருந்தார். இருந்தாலும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறமும் குறிப்பிட்ட ஆண்டுக்கு அப்புறம் ஒரு படத்தில் ஒரு ஒரு கொக்கோ கோலா கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி வந்து கத்தி படத்தில் வசனம் பேசியிருப்பார். அவர் அவரே ப்ரொமோட் பண்ணியிருந்தார், அவரே அகேன்ஸ்ட் பண்ண. ஆனால் அவர் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார். அவரே அதுக்கு மறுப்பு சொல்லவே இல்லை. இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சிருந்தேன், அது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதனால் அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்துங்கன்னு சொல்லி அவரே அரசியல்வாதியாக வந்ததுக்கப்புறம் சொல்லலை, சொல்லவும் முடியாது. ஏன்னா ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும், கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருப்பாங்க, அப்படி சொல்லவும் முடியாது. அவரே இதை கடந்து போகும்பொழுது AjithKumar இஸ் ஒரு ஆக்டர், ஒரு ரேசர், அவ்வளோதான். அவர் வந்து சொசைட்டிக்கு வந்து ஒரு அரசியல்வாதியோ ஒரு பொது மனிதனாவோ நம்ம யாருமே அவரை பார்க்கவே இல்லை. அவர் சிறந்த நடிகர், சிறந்த பண்பாளர், சிறந்த நல்ல மனிதர், ஒரு ரேசராக இருக்கார். ப்ரொஃபஷனலாகவும் சரி, ஃபேமிலி மேனாகவும் சரி, நல்ல பர்சனலாகவும் சரி, நல்ல பா அவரை பார்த்து கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது தான். ஆனால் சொசைட்டி ரீதியாக நம்ம அவரை பார்க்குறோம்னா இல்லவே இல்லை. அதனால AjithKumar பண்ணக்கூடிய அந்த விஷயங்களுக்கு வந்து அது வந்து ஏற்புடையது ஏற்புடையது அவர் பண்ணுறாரா பண்ணிட்டு போகிறார், அது நமக்கு சரியாங்கிறத நம்ம யோசித்து வாங்கணுமே தவிர அவர் ப்ரொமோட் பண்ணிட்டாங்கிறதுக்காக வாங்குறது முட்டாள்தனம். அவர் ப்ரொமோட் பண்ணிட்டாரு அதனால் அவர் தப்பானவர்னு சொல்கிறதும் அது ஒரு முட்டாள்தனமாக தான் நான் பார்க்குறேன். என்ன இருந்தாலும் அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. ஒரு ஆக்டர் என்ன இருந்தாலும் AjithKumar ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்டர், ஒரு ரேசர், அவ்வளோதான். ஏன்னா அது அவரே சொல்லியிருக்காரு, நான் ஒரு நடிகன், நான் எடுக்கக்கூடிய படத்தை வந்து பாருங்கள், எனக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அந்த படத்தை என்ஜாய் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், நீங்கள் உங்கள் வேலைக்கு போங்க, உங்கள் தொழிலை பாருங்கள், உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்துங்க. ரசிகர் மன்றம் வேணும்னு கலைச்சதும் அவர் தான். ஏன்னா இது நான் சொன்னது எல்லாமே அவர் தான் சொல்லியிருக்காரு. நான் ஒரு நடிகன், சரிங்களா, என் படத்தை பாருங்கள், ரசிங்க, சந்தோஷப்படுங்க, அதுக்கப்புறம் கடந்து உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு போங்கன்னு சொல்லி அவர் நூறு முறை ஆயிரம் முறைக்கு மேலே சொல்லிட்டாரு. அவரே சொல்லும்பொழுது நம்ம அதை அப்படி தான் நம்ம பார்த்தாகணும். ஸோ இந்த விஷயம் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றணுமா, இல்லை இந்த விஷயத்தை வந்து நம்ம பெருசாக பேசணுமா அப்படின்னு கேட்டால் பெருசாக பேசணும் அவசியம் கிடையாது.
ஏன்னா அரசியல்வாதியாக வந்தவங்களும் சரி, பொது வாழ்க்கைக்கு வந்தவங்களும் சரி, தான் முன்னாடி பண்ண அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு அவங்களே இன்னொரு மறுப்பு தெரிவிக்கும் போது இவர் என்ன நடிகராக தான் இருக்கார், இன்னொரு ரேசராக தான் இருக்கார், தனி மனிதன் தான், பொது வாழ்க்கைக்கு இன்னொரு வரல, அதனால் இவர் பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம பெருசாக பார்க்கணும்னு அவசியம் கிடையாதுன்னு தான் என்னுடைய கருத்து. வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களோட கருத்துக்கு என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லப்பட்ட ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் அதை மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ்.